மன்னிப்பாங்களா ஸ்டாலினை? அவர் மன்னிப்பு கேட்டாருன்னு நாங்க விட்டுறணுமா? அதே நேரத்தில் நாங்க திருப்பி எங்க கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களோ ஆண்களோ அவங்க குடும்பத்து பெண்களை நாங்க பேசியிருந்தா நீங்க விட்டுருப்பீங்களா? இந்நேரம் விட்டுருப்பீங்களா? தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு சமுதாயத்தை சார்ந்த பெண்களை, ஒரு சமுதாயத்தை சார்ந்த பெண்களை, இந்து சமுதாயத்தை சார்ந்த பெண்களை ரொம்ப கேவலமா அந்த வார்த்தையை சொல்லக்கூட நாக்கு கூசுகிறது. அப்படி ஒரு வார்த்தையை ஒரு அமைச்சர் பேசினால் இந்நேரம் ஸ்டாலின் தூக்கி போட்டிருக்க வேண்டும், வெளியேற்றி இருக்க வேண்டும். இந்நேரம் அமைச்சரவையில் வைத்திருப்பதே அவருக்கு கேடு என்பதை மட்டும் நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு மோசமாக பேசலாமா? ரோட்ல போறவங்க யாரையாவது ஒரு பெண்ணை கடுமையா திட்டினா கூட நம்ம பக்கத்துல இருக்க பாரு அந்த பொம்பளைன்றதுனால இப்படி திட்டிட்டு போறாங்க பாருன்னு சொல்லுவோம். ஒரு பெண்ணுக்கு பெண் கூட அப்படி பேச முடியாது. ஒரு பெண்ணுக்கு பெண் கூட அப்படி ஒரு ஆபாச வார்த்தையை சொல்லி திட்ட முடியாது. அந்த வார்த்தையை ஒரு அமைச்சராக இருக்கிற பொன்முடி கேவலமாக இந்த நாட்டிலே இருக்கிற பெண்களை பற்றி அவர் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் அவர் ஆட்சியிலே இருக்கலாமா? அமைச்சராக நீடிக்கலாமா? நான் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன். வாக்காளர்களிலேயே அதிக வாக்காளர்கள் பெண் வாக்காளர்கள் தான். அதிக வாக்காளர்கள். அந்த பெண் வாக்காளர்கள் ஓட்டு போட்டுத்தான் நீங்கள் உள்ளே உட்கார்ந்திருக்கிறீர்கள். அந்த பெண்களை ஒருவன் கேவலமாக பேசியிருக்கிறான். இந்நேரம் மு க ஸ்டாலின் அவர்கள் தூக்கி தெருவிலே போட்டிருக்க வேண்டாமா? தெருவிலே போட்டிருக்க வேண்டாமா? உன் தங்கச்சிக்கே உறுத்திச்சே, உடனே அவனை வெளியேறணும்னு சொல்லி ஒரு தங்கச்சி சொன்னதுக்கு பிறகுதானே உனக்கு அறிவு எட்டுது. அது வரைக்கும் அறிவு எட்டலையே. அவன் பேசி வந்துருச்சு டிவியில, அவன் பேச்சு பேசி வந்துருச்சு வாட்ஸ்அப்ல. ஆனா உன் தங்கச்சி சொன்னதுக்கு பிறகுதான் ஓ இவன் தப்பு பண்ணிருக்கான், அது வரைக்கும் நிதானத்திலேயே இல்லை. இதை சொன்னதுக்கு பிறகுதான் நிதானத்தோடு விழிச்சு பார்த்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கி அவரை மன்னிப்பு கேட்க சொல்லிட்டாங்களா? மன்னிப்பு கேட்டா சரியா போயிடுச்சா? பெண்கள் மீது பட்ட களங்கம் தீர்ந்துருமா? தாய்மார்கள் மீது பட்ட களங்கம் தீர்ந்துருமா? தீராது. அதனால மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்க பொன்முடியை அமைச்சர் பதவியிலே இருந்து தூக்கி எறியாவிட்டால் அண்ணன் எடப்பாடியாரின் ஆணையை பெற்று, அண்ணன் எடப்பாடியாரின் ஆணையை பெற்று Tamilnadu பூராவுமே பெண்களை திரட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.